Hello friends, welcome to Spice and Sparkle. நம்ம இன்றைக்கி வெண்டைக்காய் வச்சு ஒரு தொக்கு ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இது வந்து லாஸ்ட் வீக் நான் என் சிஸ்டரோட வீட்டுக்கு ஒரு ஃபங்க்ஷனுக்காக போயிருந்தப்போ அங்கே அவங்களோட ஃப்ரெண்டு தான் அன்னைக்கு குக்கிங் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அவங்க ப்ரிப்பேர் பண்ணதுலேயே இந்த வெண்டைக்காய் தொக்கு தாங்க பயங்கர ஹிட் ஆச்சு. அன்னைக்கு வந்த எல்லாருமே அந்த தொக்கை ரசித்து சாப்பிட்டாங்க. நானும் அப்படியே அவங்கள்ட்ட ரெசிபியை கேட்டுட்டு பெர்மிஷனும் வாங்கிட்டு வந்துட்டேங்க. என்னோட சேனலில் இதை நான் போஸ்ட் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு நானும் அப்புறம் வீட்டில் இதை ட்ரை பண்ணி பார்த்தேன். அவுட்புட் பயங்கரமாக இருந்தது. வாங்க நம்ம அதை எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். அதுக்கு நான் இங்கே வந்து ஒரு அரை கிலோ வெண்டைக்காயை நல்லா கழுவி காய வச்சுட்டு தொடச்சிட்டு ஒரு 1.5 இன்ச் அளவுக்கு நான் எல்லாத்தையுமே கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இதை வந்து நார்மலாக நம்ம வணக்கிற மாதிரி வணக்கக்கூடாது, பொரிச்சு எடுத்து தான் நம்ம பண்ண போகிறோம். அதுக்கு கடாயை முதல்ல ஹீட் பண்ணிவிட்டு ஒரு 100லேருந்து 150 மில்லி வரைக்கும் ஆயில் இல்லாட்டி கல்லெண்ணெய் ரெண்டில் எது வேணாலும் ஊற்றிக்கோங்க. நல்லா சூடானதுக்கப்புறம் வெண்டைக்காயை போட்டு நல்லா ப்ரௌன் ஆகிற வரைக்கும் நல்லா பொரிச்சு எடுத்துக்கணும். இது எதுக்காக இந்த மாதிரி பொரிச்சு எடுத்து பண்ணுறோன்னா இதனோட ஷெல்ஃப் லைஃப் அதிகமாக்கிறதுக்காக தான். இது வந்து நான் எடுத்துகிட்டு வந்து 1 வீக் வரைக்கும் நல்லா இருந்தது. ஆனால் எக்ஸாக்டாக எத்தனை நாள் வரைக்கும் தெரியாது. கண்டிப்பாக ஒரு 10லேருந்து 15 டேஸ் வரைக்கும் இது நல்லாயிருக்கும்னு நான் நினைக்கிறேன். இதை ஒட்டுக்காக போட்டு பொரிச்சோம்னா நமக்கு நிறைய ஆயில் தேவைப்படும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு 2-3 பேட்சாக பிரித்து இதை நீங்கள் பொரிச்சுக்கோங்க. அவ்வளோதான், நான் எல்லாத்தையுமே பொரித்து ரெடி பண்ணியாச்சு. நல்லா நல்லா மொறு மொறு நல்லா வறுத்து எடுத்தாச்சு. அதுக்கப்புறம் நம்ம தொக்குக்கு பார்த்துடலாம். தொக்கு செய்கிறதுக்கு வந்து நான் ஒரு அரை கிலோ வரைக்கும் சின்ன வெங்காயம் நல்லா தோல் உரிச்சிட்டு கழுவி எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து பேஸ்ட்டு மாதிரியும் இல்லாமல் பொடியாக அரிஞ்ச மாதிரியும் இல்லாமல் ரெண்டுத்துக்கும் இடையில இருக்க மாதிரி கொஞ்சம் திப்பு திப்பியாக பெரிய ஜாரில் போட்டு ஓட்டுங்க. சின்ன ஜாரில் போட்டிங்கன்னா ரொம்ப சீக்கிரம் மஞ்சிடும். பெரிய ஜாரில் பல்ஸில் வச்சு கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம் இதை. அதே மாதிரி ஒரு 100 கிராம் பூண்டு, இதையும் வந்து கொஞ்சம் திப்பு திப்பியாகவே அரைச்சி நம்ம எடுத்துக்கலாம். அவ்வளோதான். இந்த அளவுக்கு திப்பி திப்பியாக இருந்தால் ஓகே. அப்புறம் நம்ம அந்த வெண்டைக்காயை பொரித்த அந்த ஆயில்லையே ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் சீரகம், ரெண்டுமே நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருந்த பூண்டை ஃபஸ்ட்டு போட்டுப்போம். எண்ணெய் அதிகமாக இருக்குதுன்னு நினைக்க வேண்டாம். அதிகமாக இருந்தால் தான் இதை வந்து நம்ம ஒரு வாரம் 10 நாள் வரைக்கும் நம்ம அதை வச்சுக்க முடியும். அது இல்லாமல் இந்த டிஷ்க்கு இந்த அளவுக்கு எண்ணெய் ஊற்றுனா தான் நமக்கு நம்ம நினைக்கிற அந்த டேஸ்ட் வரும். நல்லா பூண்டினுடைய பச்சை வாசம் நல்லா போனதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருந்த அந்த வெங்காயத்தையும் இதிலே சேர்த்துப்போம். சேர்த்துட்டு ஒரு 5 நிமிஷத்துலேருந்து 6 நிமிஷம் வரைக்கும் நல்லா பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா வணக்கி விடணும். நம்ம ஊற்றின ஆயில் எல்லாத்தையுமே அதை உறிஞ்சிரும். அதுக்கப்புறம் ஒரு 4 தக்காளி பழம், அதையும் வந்து மிக்சிலே பேஸ்ட்டாக அரைச்சிட்டு அதையும் நம்ம அதில் சேர்த்துப்போம்.
நல்லா வணக்கணும் ஒரு 5லேருந்து ஒரு 10 நிமிஷம் வரைக்கும். அதுக்கப்புறம் ஒரு 1/4 டீஸ்பூன் சோம்புத்தூள், அதுக்கப்புறம் ஒரு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு வரமிளகாத்தூள், அதுக்கப்புறம் 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், அப்புறம் குழம்பு மிளகாய்த்தூள் 1 ஸ்பூன். இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு இதுலேருந்து எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா வணக்கி விடணும். அது அடிப்பிடிக்கும். அடிப்பிடிக்காத அளவுக்கு நம்ம அப்பப்போ கிண்டி விட்டுட்டே இருக்கணும். அதுக்கப்புறம் கருவேப்பிலை ஒரு 2 கொத்து அளவுக்கு பொடி பொடி நறுக்கி அதை சேர்த்துப்போம். கருவேப்பிலையை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பொடியாக நறுக்கி சேர்த்திங்கன்னா நம்ம நார்மலாக முழுசாக போடுறதுக்கும் பொடி பொடியாக கட் பண்ணி போடுறதுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் தெரியும். வாசமும் நல்லாயிருக்கும். அதே சமயம் நம்ம பொடி பொடியாக கட் பண்ணி போடுறதுனால யாராலையும் பொறுக்கி வைக்க முடியாது. அதனோட பெனிஃபிட்ஸ் நமக்கு கம்ப்ளீட்டாக கிடைக்கும். அதுக்கப்புறம் இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துப்போம். சேர்த்துட்டு நல்லா வணக்கி விடலாம். கொஞ்சம் கொஞ்சமாக எண்ணெய் பிரிஞ்சு வரும். அந்த ஸ்டேஜில் ஒரு எலுமிச்சை பழ சைஸ் அளவுக்கு புளியை ஊற வச்சு கரைச்சி அந்த சாறு இதில் சேர்த்திக்கலாம். புளிப்பும் காரமும் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி கூடவோ குறைவோ நீங்கள் சேர்த்துக்கோங்க. ஆனால் என்னோடய சஜஷன் இதுக்கு புளிப்பும் தூக்கலாக தான் இருக்கணும், காரமும் கொஞ்சம் தூக்கலாக இருந்தால் மட்டும்தான் பர்ஃபெக்டாக இருக்கும். இதுக்கு நம்ம அரைச்சி வச்சுருந்த அந்த ஜார்லலாம் இருக்கிறதெல்லாம் வேஸ்ட் ஆகாத மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை ஊற்றிட்டு அதையும் நம்ம இதில் சேர்த்துக்கலாம். தண்ணி வந்து அதுவே போதுமானது. இந்த தண்ணியே போதுமானது இதுக்கு. அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயத்தை வறுத்து பவுட்ரு பண்ணி அதையும் இதில் நம்ம சேர்த்துப்போம். இப்போ பாருங்கள், நம்ம ஊற்றுனதில் ஒரு கால்வாசி எண்ணெய் வெளியில் வந்திருக்கு, கம்ப்ளீட்டாக வரும். அப்புறம் நம்ம பொரிச்சு வச்சுருந்த அந்த வெண்டைக்காய் இதில் நம்ம சேர்த்துப்போம். சேர்த்துட்டு கண்டிப்பாக ஒரு 20லேருந்து 25 நிமிஷம் வரைக்கும் நல்லா கொதிக்க விடணும். இந்த எசன்ஸ் எல்லாம் அந்த வெண்டைக்காய்க்குள்ளே போய் ரெண்டும் மர்ஜ் ஆகிற அளவுக்கு நல்லா கொதிக்கணும். நம்ம ஊற்றின ஆயில் எல்லாமே பிரிஞ்சு வெளியில் வரும். இந்த தொக்கு ரொம்ப சிம்பிள் தான், அந்த டேஸ்ட் வைஸ் பயங்கரமாக இருந்தது. அன்றைக்கி வந்த எல்லாருமே கேட்டாங்க இந்த ரெசிபி யார் செஞ்சாங்க அப்படின்னு. ஓரளவுக்கு நல்லா கொதிச்சிருச்சு. இப்போது இந்த ஸ்டேஜில் நம்ம ஒரு ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு அப்படியே கொஞ்சம் நேரம் மூடி வச்சுருங்க. நல்லா கொதிச்சு அந்த எண்ணெய் எல்லாம் பிரிஞ்சு வர வரைக்கும் நல்லா கொதிக்கட்டும். அது நல்லா சுண்டி ஒரு ஊறுகாய் ஸ்டேஜுக்கு வரும். அது வரைக்கும் நல்லா அது கொதிக்கணும். இது வந்து ஆயிலை நம்ம வெண்டைக்காயை நல்லா ஃப்ரை பண்ணி நம்ம இதை செய்கிறதுனால கண்டிப்பாக இது ஒரு 10 to 15 days வரைக்கும் கெடாமலே நல்லாயிருக்கும். ஸோ லாங் டிஸ்டன்ஸில் இருந்து தங்கி படிக்கிறவங்களாகட்டும் இல்லை ஜாபில் இருக்கவங்களுக்காகட்டும் ஒரு கண்ணாடி பாட்டிலில் பேக் பண்ணி கொடுத்து விட்டோம்னா ஒரு ஒயிட் ரைஸ் மட்டும் வடிச்சிட்டு ஒரு அப்பளமோ ஏதோ ஒரு தயிரோ வச்சுட்டு அவங்க பிரச்சனை இல்லாமல் சாப்பிட்டுட்டு அவங்களோட டியூட்டியை பார்த்துட்ருக்கலாம். இது கெட்டியாக கெட்டியாக வெளில தெறிக்கும். அதனால் மூடி வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் கொதிக்க விடுங்க. அவ்வளோதான், நம்மளோட தொக்கு 90% ரெடி ஆகிடுச்சு. நம்ம ஊற்றின ஆயிலெலாம் ஒரு முக்கால்வாசி நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு.
ஓகே, அவ்வளோதாங்க. நம்மளோட வெண்டைக்காய் தொக்கு பயங்கரமாக ரெடி ஆயிருக்கு. அப்படியே கை நிறைய கொத்தமல்லி தலையை தூவி விட்டுட்டு அப்படியே மூடி வச்சுருங்க. ஒரு 10 நிமிஷத்துக்கு அதை டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம். அது இன்னும் டைம் ஆக ஆக அப்படியே ஊறுகாய் மாதிரி கெட்டியாகிடும். அவ்வளோதான், நம்மளோட வெண்டைக்காய் தொக்கு அழகாக ரெடி ஆயிடுச்சு. இப்போ நல்லா சூடாக சாதம், அது வடித்த சாதமாக இருந்தால் இன்னும் ஓகே. அப்படியே வெண்டைக்காய் தொக்கு அந்த வெண்டைக்காயோடு அப்படியே எடுத்து வச்சு மேலே கொஞ்சம் நல்லெண்ணெயை ஊற்றிட்டு 2 வடகத்தை மட்டும் வச்சு நம்ம சாப்பிட்டோன்னா அப்படி இருக்குங்க டேஸ்ட். இது கிட்டத்தட்ட மீன் தொக்குக்கு ஈக்குவலாக இருக்கும் இது. அதுலேயும் அந்த சோம்புனுடைய ஃப்ளேவர் தான் இதில் ஹைலைட்டு. சோம்பை மட்டும் மிஸ் பண்ணிடாதீங்க. அதுதான் வந்து மீன் தொக்கு அளவுக்கு நமக்கு ஃப்ளேவர் கொடுக்குறது. அது வாழை இலையில சாப்பிடும்போது இன்னும் டேஸ்ட்டு பிரமாதமாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இதை ஒரு நாள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு நீங்கள் எத்தனை நாள் வரைக்கும் இதை வச்சுக்கிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு எப்படி வந்தது, உங்கள் வீட்டில் உங்களை எப்படி பாராட்டினாங்க அப்படிங்கிறதையும் எனக்கு கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். அதே மாதிரி இதில் வந்து வெண்டைக்காயை கண்டிப்பாக நம்ம பொரிச்சு தாங்க பண்ணணும். அதே மாதிரி குக்கிங் டைம் இது அதிகம்தான். ஆனால் எந்த அளவுக்கு இதை நம்ம நல்லா குக் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு நம்ம அதிக நாள் இதை நம்ம வச்சுக்கலாம். அப்புறம் இந்த ரெசிபியை என்னோட ஷேர் பண்ண எங்கள் அக்காவோட ஃப்ரெண்டுக்கு தாங்க நான் ஒரு பெரிய thanks சொல்லிக்கணும். இந்த வீடியோவை கண்டிப்பாக நீங்கள் என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எதுவாக இருந்தாலும் அளவாக சாப்பிடுங்க, ஆரோக்கியமாக இருங்க. Stay tuned for upcoming videos and thanks for வாட்சிங்.